கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே பர்ஃபெக்ஷனாலேயே பாதிக்கப்படக்கூடிய ராசி அதுதான். எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராகக்கூடிய பிராப்தம் கூட இருக்கு, சொல்ல முடியாது. கேது கிளம்பி போறதுங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு tension relief, mind open up ஆகும், எண்ணங்கள் தடையிலிருந்து வெளியே வருவீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டிவி மியூட் மோட்லேருந்து சத்தமான மோடுக்கு வந்துருவீங்க. அப்போ you are back to your normal status அப்படிங்க நீங்க புரிஞ்சுக்கணும். எதிரி யார் இருந்தாலும் அவன் கண்டிப்பா உங்க காலில் விழுந்து விழுவான், எழுதி வச்சுக்கோங்க. எதிரி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்க காலில் விழுந்து விழுகக்கூடிய பிராப்தம். நண்பர்கள் மூலியமா ஒரு பெரிய இடத்துக்கு போற மாதிரி வரும். இதெல்லாம் ராகு கேத்துக்கள் கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். என்ன பண்ணும்? தூக்கத்தை காலி பண்ணிடும். காலில் ஒரு நரம்பு பொடி லாக் பண்ணும், அதுதான் பிரச்சனை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அவங்க சொல் பேச்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்க கேட்காம இருக்கிறது தான் நல்லது. 7ஆம் இடத்துல சனி உட்காந்தோன்னா வேணே குழப்புற மாதிரி, அவங்க சொல்ற டெசிஷன் தப்பா இருக்கிற மாதிரி, உங்களை வந்து திசை திருப்புற மாதிரி தான் உங்களுக்கு நிறைய பேர் பேசுவாங்க. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துக்கு பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 2024 எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கணும்னா, ஓப்பனாக சொன்னால் ஒரு டார்க் ரூம், ஒரு இருள் சூழ்ந்த ரூம், அதில் போய் உங்களை உட்கார வச்சுட்டாங்க ஒரு வருஷத்துக்கு. இதில் பல பிரச்சனைகள் வந்திருக்கும். ஹெல்த் வச்சு பயங்கரமாக பிரச்சனை கொடுத்துருக்கோம். சில பேர் வீட்டில் வந்து பெரியவங்க பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கோம். சில பேருக்கு வயிறு வந்து tummy upset, food poisoning, migraine headaches, சில பேருக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷன், இந்த மாதிரி விசித்திர விசித்திரமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு முடி பிரச்சனை, உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர்னால பாதிக்கப்பட்டக்கூடிய நிலைமைகள், நிறைய பேருக்கு ஒரு அவஸ்தை, வேறு மொழி பேசக்கூடிய அல்லது வேறு மதத்தினரை வந்து லவ் பண்ணுறது, நான் கல்யாணம் கட்டிக்கிட்டே தீரணும் அப்படின்னு வீட்டில் ஒரே சண்டை போடுறது. வீட்டில் பெரியவங்களை இவ்வளோ வருஷமாக 24 வருஷம் 25 வருஷமாக வளர்த்துருப்பாங்கப்பா அவங்கள. எல்லா பணத்தெல்லாம் உங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணி ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி மனசார அப்பா அம்மா உங்களை வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் எதிராக கூட இருந்திருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒரு இருள், அந்த ஒரு சித்திரவதை, அந்த ஒரு மோசமான விளைவுகள், நிறைய பேர் இந்த கேஸில் போய் மாட்டின்னு இருக்கலாம். தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத பஞ்சாயத்து, கணவன் மனைவி பிரிவு எல்லாம் நடந்திருக்கணும். அந்த சட்ட சிக்கல்ல இருந்து, மன சிக்கல்ல இருந்து, போராட்டத்திலிருந்து டோட்டலாக நீங்கள் வெளியே வருவீங்கிறது ஒரு பெரிய விமோச்சன காலம். கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே பர்ஃபெக்ஷனாலேயே பாதிக்கப்படக்கூடிய ராசி அதுதான். ஆனால் காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு, எக்ஸ்ட்ரீம் பர்ஃபெக்ஷன் பார்ப்பீங்க. அது அப்படிதான் இருக்கணும், அது இப்படி இருந்தால் தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி. அது என்ன பண்ணுறோம், அந்த கன்னி ராசிலிருந்து கேது நகர்ந்து எங்கே போறாரு? சிம்ம ராசிக்கு போறாரு. ராகு கேத்துக்கள் எப்படியுமே இந்த ரெட்ரோகிரேட் மோஷனை தான் ஓடும். அப்போ Simmam த்துக்கு வந்து கேது உட்கார போறார் அப்படின்னா பெரிய ஒரு பிரச்சனை பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியே வர போறீங்கன்னு சொல்லலாம். Mainly this will happen only after May. March to May ரொம்ப கவனமாக இருக்கணும். March to May has to be careful.
அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த கேது கிளம்பி போகிறதுங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு tension relief, mind open up ஆகும், எண்ணங்கள் தடையிலேருந்து வெளியே வருவீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டிவி மியூட் மோட்லேருந்து சத்தமான மோடுக்கு வந்திருப்பீங்க. அப்போ you are back to your normal status அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராகு எங்கே போய் உட்கார போறார்? உங்களுக்கு கும்பத்தில் போய் ராகு உட்கார போறார். Kumbham அப்படிங்கக்கூடிய இடத்துடைய ஸ்லாக்கியத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது 6ஆம் இடம். ராகுக்கான கேரக்டர் டெஃபினேஷனே பார்த்தீங்கன்னா அவருமே ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், மணி பிரவாகத்தை கடிக்கக்கூடிய ஸ்தானம் ராகு. அவர் போய் உட்கார்ந்துருக்காரு எங்கேயோ 6ஆம் இடம். இந்த கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பஞ்சாயத்து பிரச்சனை ஹெல்த்து வயிறு எல்லா விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். பெரிய ஒரு வீடு கட்ட போறீங்க. எதிரி யார் இருந்தாலும் கண்டிப்பா உங்க காலில் விழுந்து விழுவான். எழுதி வச்சுக்கோங்க, எதிரி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்க காலில் விழுந்து விழுகக்கூடிய பிராப்தம் இருக்கு. எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராகக்கூடிய பிராப்தம் கூட இருக்கு, சொல்ல முடியாது. ஏன்னா ராகு போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் வந்து 2025 மார்ச்சுக்கு அப்புறம் ராகு மாறிடுவார். ராகு கேத்துக்கள் மாறுறது, எதிரியோடைய பலம் கூடும், கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் மாறுறது. லைஃபுடைய பேட்டர்ன் மாறுது, ஃபார்முலா மாறுறது. இந்த கும்பத்துல போய் ராகு உட்கார்ந்துனாவே மிகப்பெரிய அரசியல்வாதிகள் மாறக்கூடிய பிராப்தம் இருக்கு. இப்போ ஒண்ணுமே இல்லை சார், டம்மி பீஸ் அப்படின்னு சொன்னால்தான் அவன் முதலமைச்சர் ஆவாங்க. இந்த மாதிரிலாம் மாறும், அது நடக்கும். Kanni யில பிறந்த பல பேருக்கு வெற்றிங்கிறது பன்மடங்கா மாறும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு, அந்த இடத்துல 6 உட்கார்ந்துருக்கு, ராகு உட்கார்ந்துருக்கு. உங்க ராசி லக்னத்துன்னு பார்க்கும்போது 6ஆம் இடம், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். 6 11ங்கிறது தன்னிகரற்ற வெற்றி, இமாலய வெற்றி. நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு நீங்க எதிர்பார்க்கறதோட 10 மடங்கு வளர்ச்சியை கண்கூடா பார்ப்பீங்க. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஜம்முன்னு ஒரு மேஜிக் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை ரியாலிட்டி அடுத்த 1.5 வருஷத்துல இது எல்லாம் நடக்கும். அடுத்த 1.5 வருஷத்துல ஒரு பெரிய ஒரு ஃப்ளைட் டிராவல் இருக்கு. அடுத்த 1.5 வருஷத்துல இருக்கிறதுலே பெரிய ஒரு ஹோட்டல்லையும் தங்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ரெண்டுமே நடக்கும். நண்பர்கள் மூலியமா ஒரு பெரிய இடத்துக்கு போற மாதிரி வரும். இதெல்லாம் ராகு கேத்துக்கள் கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். என்ன பண்ணும்? தூக்கத்தை காலி பண்ணிடும். காலில் ஒரு நரம்பு பொடி லாக் பண்ணும், அதுதான் பிரச்சனையை கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்தது குரு போய் எந்த இடத்துல உட்கார போறாரு? உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு போய் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப கண்டிப்பா இருக்கிற வேலையில மாற்றங்கள் கொடுக்கும். புதிய வேலைக்கு நீங்க ஜம்ப் அடிக்கிறது தான் ஒரே ஆப்ஷன், வேற ஆப்ஷனே கிடையாது. சனி போய் 7ஆம் இடத்துக்கு உட்கார்ந்துக்கிற போறார். சனி உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்க போறார். அப்போ புதிய வியாபாரத்தை ஆரம்பிக்கிற மாதிரி வரும். கூட்டு தொழிலான்னு கேட்டா செட் ஆகாது. அப்ப நம்ம புதிய தொழில் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி வரும். அந்த தொழில் வந்து உங்களுக்கு நல்லா வெற்றி பெறுமான்னு கேட்டால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அந்த லேட்டர் ஸ்டேஜுக்கு பெருசாக வெற்றி கொடுக்கும். இருக்கிற வேலை மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் என்னன்னா மற்றவங்க சொல் பேச்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்காம இருக்கிறது தான் நல்லது. 7ஆம் இடத்துல சனி உட்காந்தோன்னா வேணே குழப்புற மாதிரி, அவங்க சொல்கிற டெசிஷன் தப்பாக இருக்கிற மாதிரி, உங்களை வந்து திசை திருப்புற மாதிரி தான் உங்களுக்கு நிறைய பேர் பேசுவாங்க.
கண்டுக்கவே அதுங்க கண்டுக்காதீங்க, இறங்கி அடிங்க, அவ்வளோதான், எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. 7ஆம் இடத்துல போய் சனி உட்கார போறார் அப்படின்னாவே வேலைகளில் ஒரு 2-3 விஷயத்த ஒரே தர பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேருந்து செகண்ட் கிளாஸ்க்கு வர மாதிரி வரும். இருக்கிற வேலை வேற வேலைக்கு மாறுற மாதிரி வரும். ஏன்னா இருக்கிற வேலை உங்களுக்கு சரியில்லை, உங்களை பெஞ்சில் உட்கார வச்சு இருக்கிற வேலைக்கு ஜம்ப் அடிப்பாங்க. உத்தியோகத்தில் மாற்றங்கள் எப்பவுமே நல்லது. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா இப்போவே பிக்கப் பண்ணிக்கங்க, தான் நல்லது. ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடத்தை பார்வை செய்வார். பணத்துக்கு பிரச்சனை கொடுக்காது, பணம் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும். 2ஆம் இடம்னா தன குடும்ப வாக்கஸ்தானம். அதுல குரு பார்வைனா வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். உங்க குழந்தைகளுக்காக இருக்கலாம், உங்க பேர குழந்தைகளுக்காக இருக்கலாம். 4ஆம் இடத்த குரு பார்வைனா வீடு கட்ட போறீங்க, பணப்புழக்கம் தாராளப்படுது, அறிவு திறன் அதிகரிக்கப்படுது, புதுசாக கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, பிளான்லாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. 6ஆம் இடத்த குரு பார்வை. இருக்கிறதுலே யார் பெரிய ஆளோ அவனை தூக்கி போட்டுருவீங்க கீழே. பழைய காலத்து WWFலாம் பார்த்தீங்கன்னா இந்த கேனுக்கும் பிக் ஷோக்கும் ரெண்டு பேரும் சண்டைனா யார் ஜெயிப்பானே தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் வெயிட்டேஜ் மாதிரி. இவனும் அவன் அடிப்பானா, அவன் இவன் அடிப்பானான்னு தெரியாது. நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவன் தோத்துருவான், மற்றவன் தான் ஜெயிப்பான். அது ஒரு ஒரு தடவை அப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் யார் நினைக்கக்கூடிய ஆள் உங்ககிட்ட நீங்கள் தோத்துருவீங்கன்னு நினச்சிப்பாரு, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா உட்காந்துருக்கூடிய இடம் ராகு கரெக்டாக குரு பார்வை விழ விழுகிறது. சூப்பர் டைம் உங்களுக்கு, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்? கன்னிராசி நண்பர்கள் ரொம்ப முக்கியமானது தானம் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2025 உங்கள் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போங்க, தானம் பண்ணுங்க, அது தப்பே கிடையாது. அதில் ரொம்ப முக்கியமாக பேரிச்சம்பளத்தை தானம் பண்ணணும். பேரிச்சம்பளம் தானம் பண்ணீங்கன்னா நான் சொன்ன எந்த நெகட்டிவிட்டியும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு இறங்கி கொடுத்தலாம், உங்கள் வேலையும் பிரச்சனை இருக்காது. உங்கள் வேலை போனாலும் புது வேலை கிடைச்சிடும், நல்ல மாற்றங்கள் கைகூடி வரும், தைரியமாக இருக்கலாம்.